ஹாய் ஹலோ வணக்கங்க. உங்களோட கஸ்தூரி பாய் வந்து இன்னைக்கு மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துருங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் எவ்வளோ ரூபா தெரியுமா? முப்பது ரூபா. எங்கம்மா புலம்பிட்டே இருக்கா. ம் ஏன்னா கார்த்திகை மாதம் வந்துருச்சு பற்றிலா, இன்னும் காய்கறி எல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
ஐம்பது ரூபா.
இது செந்தலும் பழம் பார்த்துக்கிடுங்க, ஐம்பது ரூபா. கத்தரிக்காய் கூட்டு வைக்க புத்தகத்தை பார்க்குறது ஃபேஷன் ஆகி போயிடுச்சு கேளுமா. அடுத்து பாருங்க வெள்ளைக்கூடு எவ்வளோம்மா?
இருபத்தஞ்சி.
எங்கம்மா இருபத்தஞ்சு ரூபா. இவ்வளோ இவ்வளோவா?
ம்.
அம்மா முன்னாடி எங்க அதான் சொன்னோம்ல, கார்த்திகை மாதம் வந்துச்சு, எல்லா காய்கறியும் விலை கூடுதலாக இருக்கும். மீன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மீன் இருக்குது. என்ன மீனுமா?
கலவா.
கலவா மீன்.
எழுபத்தஞ்சி ரூபா.
கலவா மீன் ஒன்று எழுபத்தி ஒரு மீனா?
அஞ்சு. ரெண்டா.
ரெண்டு எழுபத்தஞ்சு ரூபா. சொன்னோம்ல மீன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கார்த்திகை மாதம் எங்கள் ஊரில். கார்த்திகை மாதம் எங்கள் ஊரில் காய்கறி விலை தான் ஜாஸ்தியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
எல்லா இடமும் அப்படிதான்.
எல்லா இடமும் அப்படிதான். ம் உங்கள் ஊரில் அப்படியா சொல்லிருங்க என்ன மறக்காம. அடுத்து பார்த்தீங்கன்னா
பத்து ரூபா மிளகா, இருபத்தஞ்சி ரூபா உள்ளி.
பத்து ரூபா மிளகா, இருபத்தஞ்சு ரூபா உள்ளி. ஏ அம்மா என்ன விலை?
கால் கிலோ.
கா கிலோ உள்ளி.
ஆனால் உள்ளி நல்லா இருக்குல்ல.
நல்ல உள்ளி பார்த்துடுங்க. தக்காளி ம் ஓகே.
தக்காளி பத்து ரூபா.
தக்காளி பத்து ரூபாயா? ம் தக்காளிக்கு பரவாயில்ல, இவ்வளோ கிடச்சிருக்கு. மிளகா மிளகா பத்து ரூபா.
பத்து.
ஓகேவா? இவ்வளோ தான் இன்றைக்கி ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன வாங்கியிருக்கீங்க? சாரி, உங்கள் ஊர்லலாம் இதெல்லாம் எவ்வளோ ரூபாய் கிடைக்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Thank you.